விட்டுறா போகிற அத்தே என் அத்தே இந்த கற்று கத்துறியா? நீ வா, கம்மாக்கார வரைக்கும் வா வா போ. இந்த போது தனியா போடு. நட்றா ஊர்றா, எங்கடா இருக்கா? ஊர்றா ஊர்றா, இறங்குங்க. எதுக்கு நின்ட்டீங்க? இறங்க போகிறதெல்லாம் இறங்க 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 இறங்க. அது உங்கள் அம்மா இல்லை, அது கச்சா. உங்கள் அம்மா எங்கே இருக்கா? அவன் எங்கிட்ட தேடுறா. குட்டியம்மா மகளே, குட்டியம்மா எங்கே இருக்கா? போய் இவ்வளோ ஆளை காணாமே. இது கூட தனியாக இருக்கா. அவர் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களா? குட்டியம்மா மகளே வேணா ஆ ஒன்று சேர்ந்துட்டாங்கப்பா. அப்போ தான் கத்த மாட்டேங்க. வாங்க வாங்க, அப்படி தான் இருக்கு. எல்லாம் புதுசாக தெரியுதா? அதுவே பழகிற வாங்க. ஏய் முட்டாத, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்குற ஆளுங்க என்னடா இது புதுசாக இருக்குது. யாத்தே என்ன வாடா வாடா. இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக பிறந்த சில மாதங்களே ஆனால் நம்ம ஸ்கைப்பாலோட குட்டியை காட்டுங்க, குட்டியம்மா குட்டியை காட்டுங்க. மேய்ச்சலுக்கே பார்த்துட்டேன். இந்த ஸ்கைப்பால் குட்டி அங்கே இதாங்க நாய் கடிச்சு குரமாத்தில் பிறந்து 3 குட்டியில் கடைசி குட்டி 2 குட்டியை இறந்ததுக்கப்புறம் பிறந்தது. வாங்க அப்படியே பயணத்தை ஆரம்பிப்போம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is Vairam. பாரு எத்தனை மாணவ நாய் வெட்டி போதுங்க. இந்த போதுங்க, எத்தனை போதுங்க. அது ஓடிச்சு, எல்லாம் ஓடிச்சு. நாயவே முட்டி தூக்கிச்சு. ஏய் நாய் இருக்கா? ஹா ஹா இங்கிட்டு வா. ஏய் நண்டே, நாய் போகுது நண்டே, பார்க்கல நீ? தெரு நாயெல்லாம் விரட்டிக்கு இருக்கு. இந்த மானுங்களாம் அங்கே ஓடி போச்சு. து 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 ஓய் ஹா ஹா நில்லுங்க நில்லுங்க. நாய் இங்கிட்ட அங்கிட்டு சுற்றுது. சின்னைக்குன்னு சேலாம் குட்டி வேற இருக்கு. ஹா நான் என்னம்மா ஓடுதுன்னு பார்க்குறேன், துரு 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 ஓடும்போது நான் மானம் எஸ்கேப் ஆயிடுச்சு. நாயை முட்டி பிடிச்சி இருந்தாலும் நம்ம ஆடுகளை பாட்டு பிடிச்சிக்கிருக்குங்க. ஏன் வரி குதிரை நீலாம் பெரிய சூறப்புலி அப்படின்னு நாயை முட்டி பறக்க விட்டுற மாதிரி. கொம்பும் இல்லை ஒன்றும் இல்லை நண்டே நீ அதை விட எத்தனை நாய் போச்சு தெருநாயி. ஆனால் மானை பிடிக்க முடியாது. உங்களை ஈஸியாக பிடிச்சி போயிடும். டேய் ஆட்டுக்கூட சேருங்க, எங்கிட்ட இருக்குன்னு தெரியல. இந்த எங்கிட்ட குலைக்கிற மாதிரி தெரியுது. வாங்கடா வடக்கு பக்கம் போகமாடா. இன்றைக்கி வயக்காடு அப்புறம் பார்த்துக்குருவோம். வாங்க திரும்ப வாங்க. ஓடு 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 போ போ. ஒரே நாள் அங்கிட்டு இங்கிட்டு போவேன். இன்றைக்கி இங்கிட்டு திரும்புவோம். மாற்றி மாற்றி மேய்ஞ்சா தான் உங்களுக்கு போர் அடிக்காது. இன்றைக்கி இங்கிட்டு போவேனா வாஸ்து சரியில்லை, அதனால ஞாயிற்றுக்கிழமை நம்ம வடக்கு பக்கம் போயிடுவோம். இங்கிட்டு போகிறத பார்த்தா ஏகப்பட்ட தெருநாய் இருக்குது. எதுக்கு நமக்கு எதுக்கு வம்பு தும்பு, நம்ம வாட்டு நம்ம ரூட்டை பிடிச்சி போவோம். நான் நிஷா இங்கிட்டு போமா? ஆ நிஷா உன் மகளை கூட்டு வருவாடியே. ஆ மகளை உத்து பார்த்து உத்து பார்த்து வளர்க்குற. பிறக்கும் போது குட்டியை பிடிச்சி காதை கடிச்சவ. இன்றைக்கி இந்த புல்லு தான் நல்ல புல்லெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. இந்த ஏரியா விட்டு இன்றைக்கி வயக்காடுக்கு மதியத்துக்கு அப்புறம் தான் போகணும். கைப்பாலே இங்கே உன் மகனங்க, உன் மகனை எங்கிட்ட இழுத்து போயிடாத. ஏற்கனவே நாய்கிட்ட சம்பவம் பண்ணவ. அத்தே மெய்யா இல்லை ஸ்கைப்பால் மானே இல்லை இங்கே வர்றா இங்கே வர்றா. இதுதான் அந்த சாரு நாய்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆன சாரு. என்கிட்ட பொழைச்சிச்சு குரமாத்த குட்டியை பற்றி மாதிரி இழைக்குது. யாத்தே என்ன வெயில் அடிக்குதா? வீட்டில் நல்லா ஜாலியை தூக்கிட்டே இங்கிட்டு வந்து கூட்டு வந்து கொலையா கொள்றானே. ஸ்கைப்பாலே தூக்கிட்டு போயிடுவான் பிள்ளையா. அத்தே பாசத்தை பாருங்க. ஸ்கைப்பால் நீ மாட்டினான். ஓடு வேலை ஓடு, இப்போ எப்படி ஓடுன்னு ஓடு. எங்கெங்கே எங்கெங்கே ஓடுனே ஓடு. இந்தா பிள்ளை எங்கே இருக்கு? உங்கள் அம்மா கூப்பிட்றாடா. அத்தே இழைக்கிறா தாங்க பிள்ளை இதுக்கு போல. சரி போ, வா போ, ஓட்டு போ. இல்லையா பத்திரமா வச்சுக்க, பார்த்துக்க. ஏய் பென்குயின் பென்குயின், இன்றைக்கி நம்ம பென்குயின் வந்துட்டான். நேற்று காலில் ரொம்ப நொண்டி அடிச்சுக்கிருந்தா, இப்போ கால் சரியாயிடுச்சு. என்ன சேட்டை கூடு என்ன பென்குயின் நல்லா வேரியா பார்த்துமே. அது போக கரடி புள்ள வந்துருச்சு. கரடி மலை இங்கே வரையா, ஏ கரடி மலை இங்கே வா. கழிச்சிக்கிட்டே இருந்தா அப்புறம் சரியாயிடுச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. ஏய் தெனாவட்டு, எதுக்கு இடுப்பு முள்ளுக்குள்ளே போய் நின்றுருக்க? எப்படி உள்ளே போனால் அந்த இதில் ஏறி போயிட்டே அப்படியே முடக்கத்தான் கூடி தங்க எங்கே போய் நல்லா நின்றுருக்கா பாரு. அது நல்ல இடமாக்கம், உனக்கு வெத்தலை அரைக்க இருக்கு. ஏ தெனாவட்டு ஒய் பரா. அப்படியே நம்ம புளிய மரத்த மக மாதிரியே இருப்பான் நம்ம குட்டியம்மா மக. அந்த இருக்கா அவரு. என்ன குட்டியம்மா மகளே, இவ தாங்க கலரை பார்த்தீங்களா, கொஞ்சம் நல்லா அந்த கொம்பனுக்கு பிறந்தனால நல்ல கலரு. ஆள் பார்க்கல கரெக்டாக நம்ம கொம்பை மகன் கொஞ்சம் இதாக இருக்கும். கலர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கு, வித்தியாசமாக இருப்பாள். இப்போ நல்லா பரவாயில்ல. எங்கிட்ட குட்டியம்மா நல்லா பால் கொடுத்து கஷ்டப்பட்டு அந்த பஞ்சத்தில் அப்போ மழை வேறு இடத்துல குட்டி போட்டு ஆனால் நல்லா பால் கொடுத்தா. இப்போல்லாம் நல்லா மேய்ச்சல் நல்லா பரவாயில்ல, நல்லா மெய். இது பார்த்த மழை இல்லை, அதனால தான் இழுத்துக்கு வந்தாச்சு. என்ன வித்தியாசமாக இருக்குது எல்லாமே, இப்படி தாண்டி இருக்கும், அதுவே பழகிரும். ஓடி போய் மேய், உங்கள் அம்மா பின்னாடியே பார்த்து மேய். வெயிலில் நின்று இலைக்க இப்பயே இழைக்கிறா. ஒரு வாரம் ஆச்சுன்னா அதுவாக ட்ரைனிங் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தோல் சரியாயிருங்க. ஓய் இப்படியா வருங்க வேறு விரட்டிக்கிட்டே போதுங்க தெருநாயி. அந்த மானை இங்கிட்டு சுற்றி அங்கே தப்புதாங்க. ஓய் இந்த நாய் கழுது சிக்கம்பளுங்க, ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. எங்கிட்டு போனாலும் இங்கிட்டு தான் ஓடிடும். ஓய் இந்த வருங்க எங்கிட்டு சுற்றி இங்கிட்டு வருது. ஓய் பரா கிட்டா ஓடியா இருக்கு வா. தனித்தனியாக சேராங்கன்னு சொல்லிக்கிட்டு நாய் வந்துக்கிருக்கு. போங்கன்றேன் அப்பா அந்த இங்கனே சுற்றிக்கிட்டு இருக்கு. நடக்கா கூடத்தை விட்டு இங்கிட்டு திருறீங்க அசால்ட்டா. நடா ஓடு டோக்கியோ டோக்கியோ. நீங்கள் ஒரு தனியாக சேர்ந்துக்கிறீங்க. ரொம்ப பெரிய அப்படியே ஒன்று விடாமல் சண்டை போய் சண்டை போடுற மாதிரி இருக்கிறது எல்லாமே சூறப்புலி. நம்ம கெடாரிக்காம பாரு, அவன் அதை விட ஏ தெனா விட்டு தெனா விட தெரிஞ்சுக்க. என்னடா ஆடு அங்கே போய் தனியாக போய்க்கிருக்கு, நீ எங்கிட்டு விடுது என்னடா. நேற்று இப்படி தனியாக பிரிச்சுக்கிட்டீங்க, இன்றைக்கி இப்படி பிரிச்சுக்கிறீங்க. இது ஒரு பழக்கம் பழகிறீங்க, என்ன பழக்கம் பழகிறீங்க? அந்த ஆடு அழகாக கூப்பிட்டோன்னே வந்துடுறாங்க. அந்த நிற்கிறாங்க. என்னடா அங்கிருந்து வந்துட்டீங்க, நாய் வந்துருச்சா? வந்து நின்று பார்க்குறாங்க. நாங்கடா நாய் வந்துருச்சா, நல்லா மேய்ஞ்சிக்கிட்டாங்க. இப்போ இவ்வளோ அங்கிருந்து நாய் வந்தனால நல்ல வேலையெல்லாம் வந்து ஒன்றா திருறீங்க, ரொம்ப சந்தோஷம்டா. வாங்கடா போங்கடா ஓடி. நீங்கள் அசால்ட்டத்தையே பழுனே, நீலாம் பயம் இல்லாமல் இருக்கா, நீங்களாம் ஓடிடுவியா? அது எப்போ மானவே விரட்டிக்கிருக்கு. ஆனால் மானம் இப்படி பிடிக்க முடியாது, அது இங்கே தான் சுற்றுது. அந்த நாயால் பிடிக்க முடியாது. நல்லா ட்ரைனிங் எடுத்த நாயே பிடிக்க முடியாது, மானெலாம் பிடிக்க முடியுமா? அது தலையை வச்சு மண்டை ஆட்டுது கொம்பு நாய் அப்படி ரெண்டுக்கிறது பயந்துக்கிட்டு இங்கிட்டு திரும்பி இருக்கும் போல் நம்ம பசங்க இங்கிட்டு இருந்து வந்துட்டாங்க. அதுக்கு உஷாராக இருக்குங்க. வா ஓடி வாங்க, இன்றைக்கி நம்ம வடக்கு பக்கமே போவோம், வெட்ட வெளியில் மேய்வோம். எல்லா பேர் இருக்காங்களான்னு தெரிலங்க. ஒரு தடவை ஒரு கவுண்டிங் பண்ணி நான் அட்டன்ஸை போட்டுற வேண்டியது எல்லாத்தையும். ஏன்னா சின்ன வண்டுக்கு தான் மொத்தம் பார்க்கணும். பெரிய ஆடு கூட இந்த சென்னை ஆடு அந்த மாதிரி எதுவுமே இல்லை, நிரசனம் இல்லை. சின்ன குட்டிகளை மட்டும் தான் பார்த்துக்கிறணும். அங்கிட்டு ஒரு வெட்ட வெளியில் போய் தான் அட்டன்ஸாக போடணும். ஓடியா வாங்க வா ஓடியா முத்தலையே. மாய்க்கா நாய் பார்த்துல ரெண்டு நாய் ஸ்கெட்சு போட்டுக்கிட்டே இருக்குது. அம்மனி ஆத்தாவை எப்படியாவது பத்திரம் பார்த்துக்க. நான் மாயக்கா சளி பிடிச்சிருக்கேன் பாருங்க மாயக்கா. இல்லை வந்து சளி பிடிச்சி தான் ஒன்று ஒன்று பரவாயில்ல நிற்கிது, ஒன்று ஒன்று சளி இந்த அப்படி தான் பலூன் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க. நான் புளிய மரம் உன் காலில் முள் இருந்து எடுத்தேன், இருந்தாலும் நொண்டிக்கிட்டே இருக்கா.
அதுக்கு அந்த நகம்தான் வளர்ந்து தான் வலிக்குது. இப்படி வடக்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. எங்கன்னா பார்த்தாலும் இந்த அனாதி கூட தாங்க முளைச்சிருக்கு. பையன் புள்ள இதுதான் எக்கத்து புல்லாக முளைச்சிருக்கு. ஆனால் அங்கிட்டலாம் போய் பார்த்தா இன்னும் தெரியும். அங்கிட்டலாம் வடக்கெல்லாம் ஆடு மேயுது. பசங்க எல்லாம் அங்கிட்டு போகிறாங்க. என்னண்ணே வெயில் அடிக்குதா? ஆ அவ்வளோதான், ஒன்றும் செய்யாது, வா போவோம். அங்கிட்டு வயக்காடு போமா. அத்து அக்கா வாரு, எங்கே குட்டியம்மா மகள் அவங்க சேர்த்துக்க வேண்டியதானே. பாரு இழைக்கிறா. அத்தே பாருங்க, எங்கன்னா பார்த்தாலும் அரு நல்ல பசங்கடா இருக்குது. வடக்கு பக்கம் இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லையே வாழ்க்கையில். பாரு நண்டு கால் புல்லாக தான் அங்கே இருக்குது எங்கன்னா பார்த்தாலும். அப்போ அந்த பக்கம்லாம் அப்படித்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹா, இந்த அளவுக்கு வரும்னு எதிர்பார்க்கல. வடக்கு பக்கம் நண்டுக்கால் புல்லா என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லைங்க. காரணம் இப்போ இருந்து என்ன புரியுது, சீமக்கரில் அழிச்சோன்னே மற்ற புல்லெல்லாம் நல்லா கடை கடன்னு வளர்ந்துருச்சு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சீமக்கரில் பயவுல தான் வளர விடாமல் ஆக்கிருந்துச்சு. அதை வெடுக்குன்னு பிடிக்கி தூக்கி எறிஞ்சாலும் அந்த பாருங்க வித விதமாக புல் முளைச்சிருங்க. வடக்கு பக்கம் இந்த அளவுக்குலாம் வளருது, வெறும் உப்பு கராக வளரும். இந்த மட்டும் நண்டுக்கால் புல் வளர்ந்துருங்க. சாயந்தரம்லாம் விட்டா அப்படி மேயும் போல் அந்த அளவுக்கு நல்லா கிடக்குங்க. அதிசயம். நான் மாடுகளே உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு. இந்த ஏரியா பக்கம் நல்லா மட்டையா அங்கிட்ட அங்கிட்டு தனித்தனியாக ஆளுக்கு ஒரு பக்கம் நல்லா படுத்து கிடக்கிங்க போல். நல்லா தூக்கம். என்ன ஸ்கைப்பாலே முன்னெல்லாம் ஓடுப்ப, ஓட வேண்டியதானே. ஓ மொதலாக இருப்பேன். இப்போ என்ன ஆத்தே பிள்ளை எங்கே வர மாட்டான். அவன் எங்கே பாரு இந்த இடத்த விட்டு நகர மாட்டான். ஏய் அத்தே இந்த ஆள் அழைக்கிறானே. அம்னியாத்தா தண்ணி குடிக்கிறியா? நல்லா மணல் தண்ணி கலங்காமல் இருக்குது. என்ன கொஞ்சம் சூடாக இருக்கும். அங்கே வயக்காடு போனால் பக்கத்தில் வயக்காடு கொண்டுட்டான் சுடுது போல, குடிக்க முடியல அவ்வளோ. அவன் எப்படி ரோஸ் குடிக்கிறா மச்சா? அம்னியாத்தா வா, அப்படியா போவோம், அங்கிட்டு போவோம். இந்த வந்துருச்சு வயக்காடு. இந்த வயக்காடு மேட்சை தாங்க வேணுன்றாங்க. இதெல்லாம் பாருங்க ரெண்டு அசையாம போயிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி பாருக்கு புள்ள. அட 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 கிருஷே, இப்படி வளரும்னு எதிர்பார்க்கலையே. இந்த காலத்தில் இந்த அளவுக்கு நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆக போகுது இந்த புள்ள பார்த்து. நல்லா 2021 22 இருந்துச்சு. 23 24 கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த வாட்டி நல்லா தான் வளர்ந்துருக்கு. நல்லா தின்னுங்க. அம்மா எங்கடா இருக்கா? இந்த இருக்கா வர்றா. அவன் நல்லா புள்ள எடுத்துங்க. ம் போ, அவள் கண்டுக்கிற மாட்டா. அப்போ பசியில் இருக்க நல்லா இந்த புள்ளெல்லாம் கிடைக்குமான்னு பார்த்துக்கிருக்கா. புர்றா போடா போ போய். உங்களுக்குலாம் கோரப்புல்லு தான் வேணுமா? அந்த நண்டுக்கால் புல்லுலாம் வேணாமா? நண்டுக்கால் புல்லு தண்டா அரை மணி நேரத்தில் வகுறு நிறைஞ்சிரும். கோரப்புல்லு தண்டா கொஞ்சம் லேட்டாக ஆகும். எனக்கு தெரிஞ்சு இதான் நாங்கள் ஒரு அரை மணி நேரம் மஞ்சேன்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா மழை பெஞ்சித்துனா கழிச்சு வெயில் அடிக்கிறதுக்கும் மண் இல்லாமல் இருக்குது. இதுனா கொஞ்சம் வகுறு நிறைய லேட்டாக நிறையும். நண்பர் கமெண்ட்டில் சொன்னார், ஏன் ப்ரோ ஊமிச்சி ஒடுங்கிட்டே போகிறா, மற்ற ஆடை விட ஊமிச்சி தான் ரொம்ப ஒடுங்குறான்னு கேட்டிருந்தீங்க. அது என்ன காரணம்னு சொல்கிறேன். நம்ம ஊமச்சி கண்ணில் எங்கிட்ட குச்சியை கொத்து விட்டுவிட்டா அந்த கண்ணை முழிக்க மாட்டாப்லேயே இருந்தால் நாங்களும் அந்த சொட்டு மருந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அது போக 2 குட்டி போட்டாலா அந்த மழை டைம் வேறு நனைஞ்சு அதுக்கு காய்ச்ச வர வந்து எப்படியோ 2 குட்டி பாலும் கொடுத்துட்டு இப்போ மேட்சாக இருக்கனால எங்கிட்ட பால் ஊறுறதுனால ரெண்டையும் காப்பாற்றி போடுறா பய உள்ள. அந்த கண்ணுக்கு சொட்டு மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கொஞ்சம் காய்ச்சல் வந்து தான் இதாகிட்டா. இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, நல்லா இருக்கா. சாம்பிராணி பிடிக்க நயன் சாம்பிராணி, அந்த கட்டி சாம்பிராணி கொடுங்க, சூப்பராக கேட்குதுங்க. நல்லா அந்த சளியாக பிடிச்சிருந்துச்சி மழை டயத்தில். இந்த ஒரு 3 நாள் முன்னாடி மழை பெஞ்சு நல்லா நினச்சிருந்தோம்ல, எல்லாரும் சளி பிடிச்சிருந்தாங்க. நல்லா அப்படியே வேப்பங்குச்சியை நம்ம ஆட்டு கட்டோம்ல, டெய்லி கொலை அடிச்சுக்கோம்ல, அந்த குச்சியை காய போட்டு தான் ஒடிச்சு ஒடிச்சு அப்படியே தீயை பொருத்தி நல்லா கங்கு வர வச்சு அப்படியே அந்த கட்டி சாம்பிராணியை போட்டுவிட்டோம்.
நல்லா கம்மா கம்மான்னு வந்துச்சாங்க. அதுவே எல்லா குட்டியிலும் பிடிச்சவங்க சூப்பராக கிடச்சி. உண்மையிலே நான் கட்டி சாம்பிராணி இந்த அளவுக்கு பிடிக்கும்னு எதிர்பார்க்கல. அதாங்க நயன் சாம்பிராணி, நாட்டு சாம்பிராணி அதெல்லாம் வாங்கி நம்ம ஸ்டாக் வச்சுக்கிறனுங்க மழை காலத்துக்குலாம். இன்னும் இந்த இடம் வித்தியாசமாக இருக்கா? எப்படி இருக்கு? ஆ, நீ ஸ்கைபால் பேத்தி ஸ்கைபால் மகனு வரையான். என்னடா அந்த வாய்க்கால்லாம் பார்த்தா என்ன படுத்துருவாங்க. எங்கே இருக்காங்க மம்மி? உள்ளே திண்டுக்கு இருக்காளா? ஆ, ஆள் பாரு, நல்லா கொம்பை கணக்க மண்டையும் பொட்டும் பார்த்தா அப்படியே தாண்டி இருக்க. வா, அவனை கூப்பிட்டுக்க, அவனை செத்துக்க. அவர் நடந்து போகிறாப்புல பையா ஆப்பில் பார்க்குறாப்புல. இந்த பிளேஸ் என்னடா புதுசாகவே இருக்குது. என்கிட்ட வந்து எதுவும் பள்ளத்தில் தள்ளி விட்டுருவாங்களாண்டு. இல்லை ஸ்கைபால் மகனே வாடா, வயக்காடை வந்து பாடுறா. இனிமேல் அதான்டா இந்த ஏரியா பக்கம் நல்லது. வாடா. பாரு, இங்கே சின்ன சாமி அடிக்கிறியா, வெயில் அடிக்கல. இருக்கான் பாரு, இங்கே இருக்கான் ரெண்டு பேரும். அத்தே ரொம்ப பாசம். ஆ ஸ்கைபால் கூட்டு போ போ, நீ போ, ரெண்டு பேரும் போங்கடா, நல்லா போங்கடா. ரெண்டு பேரும் இந்த ஏரியாவில் நல்லா சுற்றி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி கிடைக்காத சான்ஸு. மழை அந்த கேப் வரல, அந்த கேப்பில் நீங்கள்லாம் நல்லா ஏரியா சுற்றி பாருங்க. உர்ற உர்ற உர்றா ஒரு கால் வலிச்சிச்சு பாய வலிக்கும் நாளுக்கு. நான் எங்கே வரீங்க? தண்ணி குடிக்க போகிறீங்களா? தண்ணி குடிச்சிட்டு கூட திருப்பிடுமா பசங்களை ஒரே தான் தண்ணிக்கு விட்டு திருப்பி இன்னைக்கு தான் அன்னைக்கு போனோம் அந்த கோரை பக்கம் போய் அங்கிட்டு கூட மேய்ச்சிட்டு வருவோம். நல்லா கோரை கிடக்கு, தண்ணி குடி வாங்கடா. முடியா கமான் அமைச்சர்களே வாங்க, தண்ணியாக குடிச்சிட்டு அப்புறம் இன்னைக்கு கோரையிலே கிடப்போம். இன்னைக்கு ஃபுல்லாக என்ன தெரிஞ்சு மணி 2 மணிக்கிட்ட ஆக போகுது. தண்ணி தான் இப்போதைக்கு இவங்களுக்கு தாக எடுக்குது போல். நானும் மறந்து போயிட்டேன், என்னடா எதுவோ ஒன்று விட்டுட்டேமேட்டு. தண்ணிக்கு விரதம் மறந்துட்டு காலையில் வந்தாங்கன்னா எப்பயும் வந்து அங்கே பழத்தில் அடிப்பாங்க. இன்றைக்கி பழத்தில் அங்கிட்டு தண்ணி இல்லை, அதான் வந்து அங்கே தான் வரணும். இங்கே எங்கே எனக்கு தெரிஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கோரப்புல் இருக்கா, புல் இருக்கனால வெயில் ஹீட்டுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. தண்ணி அதெல்லாம் நல்லா கிடக்கும். கரடியே நீ இப்படி தான் வர்ற. ஐக்கே ஓடியா ஓடியா வாங்க கரடி பிள்ளை வேக ஓடியா. தண்ணி இருக்குடா, அதெல்லாம் வாங்கடா. தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் எம்புட்டும் மேய்ங்கடா நீ வாட்டு. ஓடியா அம்னியாத்தா வாங்க வாங்க வாங்கடா, தண்ணியாக குடிங்கடா. என்னடா யோசிக்கிறீங்க? தண்ணி அப்புறம் சாயந்தரம் ஆனால் தண்ணி இங்கிட்டு வர மாட்டோம், வேறு பக்கம் போனாலும் போயிருப்போம். ஓடியா ஓடியா பா பா. அதெல்லாம் சின்ன வாண்டு தான் குடிப்பாங்க. சின்ன வாண்டு தான் குடிக்கிறது தண்ணி குடியா. ஏதோ கம்மா தண்ணி காட்டு தண்ணிலாம் குடிச்சு பழகிட்டாங்க. சின்னதுலேயே குடிச்சு பழகினா இதுவே ட்ரைனிங் எடுத்துருவாங்க. வீட்டு தண்ணியாக நினச்சாங்கன்னா போச்சு, ரொம்ப கஷ்டம்தான். சிட்டுப்பிள்ள தண்ணியாக குடி, அப்புறம் கிடைக்காது பார்த்துக்க. எங்கடா ஒரு நண்டே என்ன கம்மாப்பா கூட்டு போறியா? தண்ணியாக குடிக்க நேராக விட்டால் கம்மாப்பா கூட்டு போகிறான். நண்டே நீ வாடு கம்மாப்பா கூட்டு போய்க்கிருக்க, தண்ணியாக குடிச்சு வாங்க போ. நீ கோரப்புல கடிப்பு வாங்க, அப்புறம் அங்கிட்டு போய்க்கிறோம் கம்மா பக்கம். இங்கிட்டு வந்தாச்சு, அங்கிட்டு அங்கிட்டு இன்னைக்கு ஒரே தான் இருந்துட்டு போயிடுவோம். பூச்சே நீ ஒரு பக்கம் கூட்டு போகாத பூச்சே, ரெண்டா பிரியாதைய. அவங்க எங்கே கரெக்டாக அங்கிட்டு போய்க்கிருக்காங்க, ஆளுக்கும் ரெண்டாக பிரிஞ்சுக்கிறாங்க. எல்லாம் ஒரே கோரை தாண்டா வாங்கடா, வாய் கட்டுற கோரை தாண்டா வாங்கடா வாங்கடா. மண் இல்லாமல் இருக்குது, ஒரு வெட்டு வெட்டு வாங்கடா, அப்படியே நேராக போங்கடா, அங்கே வரைக்கும் போவோம். அன்னைக்கு வந்ததை விட இப்போ கொஞ்சம் கோரப்புல் நல்லா வளர்ந்துருச்சு, நல்லா வாய் கட்டுதுங்க, மண் இல்லாமல் இருக்குது. அத்தான் பாரு முத்தலை போய் வாய கரிச்சு கரிச்சுன்னு கடிக்கிறா. நல்லா கடிக்க கடிச்சு வகுத்த நம்ம பாருங்க 3 மணிக்குள்ளே. மக்களே எங்கே கொண்டு வந்து விட்டுருக்காங்க இவர், எங்கிட்டோ தூரத்தில் இங்கிட்டு வந்து கூட்டு விட்டாங்க. அந்த வயக்காட்டிலேருந்து இங்கே வராங்க, அரிசி கொலை கூட்டு கொண்டாங்க. நான் உழுது போட்டு வச்சுருக்காங்க, எதுவும் போடல. நல்லா அரிசி கொலை சூப்பராக முளைச்சிருக்குது. காட்டுக்காரெல்லாம் பார்த்தாங்கன்னா கம்பெடுத்துக்கு வந்துருவாங்க. வாருங்க வெறும் அரிசி கொலையாக இருக்குது. ஆத்தடி ஆத்தம். இந்த சின்ன மாடுகளுக்கு வாய் கெட்டுது போல, பெரிய ஆடுகளுக்கு வாய் எட்டாது. அவங்க எல்லாம் செந்துட்டி தின்னுட்டு இருக்காங்க. இருந்தாலும் அங்கிட்டு பற்றி போயிட வேண்டியதான். வாரு சாரணத்தி நிறையா கிடக்குங்க.
சாரத்தில் நல்லா திம்பாங்க. இருந்தாலும் மண்ணாக இருக்குது, ரொம்ப திண்டா ஆடுகள் ஆடு மாடெலாம் கழியும் சாரணத்தி அந்த அளவுக்கு இருக்குங்க. முக்கியமா ஏ ஆள் வர போகிறாங்க, பெண்குயின் தோட்டக்கார வரான். ஏன் ஆத்தே ஒன்றா போய் மேய்க்கிறேன், ஓடுறா அந்த பக்கம் போங்கடா. இந்த அரிசி குலை என்ன வளர்ச்சோம்டா, ஒரு வாரத்தில் வளர்த்துரும், அதுக்கப்புறம் பார்த்துக்குருவோம். கன்ஃபார்மாக இருக்கும், எங்கேயும் போகாது இந்த அரிசி குலை. நல்லா செந்துட்டேவா திண்டு காதையாக்கம் பார்ப்புது. போங்க அதில் போய் மேய்க்க. புல்லே இல்லாத மாதிரி இடுப்பளவு புல் நல்லா வளர்ந்தாலும் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது போல். இதில் மேய்க்கிறா நீங்கள் வாட்டுக்கு. ஏத்தே ஏத்தே போதா, பின்னாடி தான் வருதுடா, ரொம்ப ஓடியாடா. ஒரு வர அப்படியே உருட்டுக்கு வரேன் அப்புறம் போதும். ரொம்ப வாங்கடா. இதில் மேய்க்கிறா நீங்கள் வாட்டுக்கு. வர அரிசி கொலை கிடக்கு, குருதுவலி புல் கிடக்கு, நல்லா நண்டுக்கால் புல் கிடக்கு, அருகம் புல்லும் கிடக்கு. சாப்பிட்ற கேப்பில் எங்கே போயிட்டாங்க பாரு, அப்படியே நடந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த காலு கீழே இருக்கிறதெல்லாம் வேணாமா பாருங்க. அரிசி கோலையும் அது இது கலந்து கிடக்கு. காரணம் இது இன்னும் கசக்குது போல் பச்சையாக இருக்கனால. இன்னும் ஒரு 3-4 நாள் கழிச்சு தான் இதில் விட்டு விளாசுவாங்க. அது வரைக்கும் அங்கிட்டே திரிவாங்க போல. நம்ம குட்டியம்மா மக நல்லா மேயிறா. அவன் பையன் ஸ்கைப்பால் மாதிரி ரெண்டு வாக்கு அடிக்கிறியா, கால் வலிக்குது, இப்போ சாம்பு படுத்துக்கியா, இந்த எந்திரிக்கியா, அந்த ஒரே அவங்க அம்மா பின்னாடியே நடக்கிறான். ஆனால் நீ ஸ்கைப்பால் அவனை விட்டு எங்கேயும் போகலங்க. பைபிள் நேற்று மட்டும் என்னை கத்த விட்டால இங்கிட்ட ஒன்றா அங்கிட்டு ஓடுனா. இன்றைக்கி அதை பார்த்தேன், எழுத்துக்கு வருவா என்ன என்ன என் கால் நடக்க விட்டு நேற்று கத்த விட்டா இன்னைக்கு வா, நீ எங்கேயும் ஓடலை, கூடவே திரியா. நமக்கு கொஞ்சம் இன்றைக்கி அலைச்சல் மிச்சம். போகிறாளா இந்த பின்னாடியே போகிறானா, அவன் பின்னாடியே கொண்டு போகிறான். எங்கிட்டும் போகலங்க இன்றைக்கி. அவள் கத்தியே இன்னைக்கு தவிச்சு போயிட்டான். இங்கே ஒரு நாய் வருதுங்க, இது பக்கத்து ஒரு நாய்ங்க. என்னங்கடா இது ஒன்றா வருது. ஓய் என்ன விளாட்றீங்களா? இல்லை நல்லா மொசை பிடிக்கிற ஆவிக்கிறீங்க அங்கிட்டு இங்கிட்டு. இது என்னமோ புதுசாக வருது, இங்கிட்டு இருந்து வந்து பக்கத்து ஒரு நாய். இது நல்லா தெரியும் பார்த்துக்க. ஓய் இருக்கிற ஆடெல்லாம் வரட்டி விட போகிற, கம்பு இருக்க அடி வெளுக்க போகிறேன் பாரு. நானும் பாவம் பார்க்க நாய் இந்த பார்க்குறேன், இங்கிட்ட அங்கே சுற்றி இருக்க. திருப்பி பசங்க ஓட போகிறாங்க. இந்த அவங்க அங்கிட்டு இருக்கல ஓட போகிறாங்க. ஓய் திருப்பி அங்கிட்டு போனேன்னா வந்தேன் விரட்டியும் பார்த்துக்க. வாடா ஓடியா தானே இப்படி வா, நாய் அங்கிட்டு போகுது, ஓடியா இப்படி வா. ஓய் டு ஓடியா கரை வச்சா எங்கிட்ட ஓடியா ஓடியா ஓடியா. அம்மனியாத்தா யாத்தா வருது, அம்மனியாத்தா யாத்தா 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 ஓட்டத்து போகிற அம்மனியாத்தா போதால வர அத்தா யாத்தா யாத்தா வருது அம்மனியாத்தா யாத்தா கடிக்க. இது யாரு அந்த ஊமச்சி பேத்தி யாத்தா உசுறு கொடுத்துக்கு வரா பாரு. யாத்தா கடிக்க போதுரே உசுறு போலாம் போட்டு ஆசை ஆத்தடி ஆத்தா. ஆய் மூளை நீ இந்த தோட்டம் ஓடியாந்துக்கு இருக்க. அங்கே யார் நம்ம வரைக்கும் ஒரு மகன் கருத்து நாய் வரும்போது கருத்து பயப்படாமல் இருக்கு. தெனா விட்டு பாருங்க, அசராமல் வரா பாரு. முடிஞ்சா வந்து கடிச்சு பாருன்னு இருக்கா. தெனா போட்டு பேர் வச்சு கட்டத்தான் இப்படி தெனா விட திருறா பாரு. மேய்ங்கடா இதில் மேய்ங்க, எங்கிட்டு போகாதீங்க. ஏ கருத்தவனா உங்கள் அம்மா மாதிரி நீ அப்படியே பயப்படாமல் இருக்கிறியா? உங்கள் அம்மா ஆனால் பயப்பட மாட்டான். தெனாவிட்டே தெனாவிட்டே உண்மையிலேயே உன்னை பாராட்டு தெனாட்டே, பயப்படாமல் இருக்க. ஆனால் நீ செனா குட்டியே பார்த்துக்க, 3 நாய் 4 நாய் சேர்ந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அது ஓடி போயிடுச்சு நினைக்கிறீங்க. தான் அந்த முள்ளுக்குள்ளே ஓடி போச்சுங்க. நம்ம ஊருக்கு அம்மா பக்கம் தான் நம்ம ஊர் நாய் தொல்லை அங்கிட்ட அதிகம். இங்கிட்டு வந்தால் வாய்க்காட்டெலாம் இங்கிட்டு பக்கத்துலேருந்து நாய் ரொம்ப அதிகம். ஃபோனுன்னு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. வீடியோ எடுக்கிறோமா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஃபோனு யூஸ் பண்ணுற பழக்கம் இருந்துச்சு ஆடு மாட்டெல்லாம் ஒன்றும் வெள்ளாமல் காட்டுக்கு ஓடுவாங்க, இல்லாட்டி நாய் வந்து கடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு தான் உத்து விளக்கணையை ஊற்று பார்த்துக்கிட்டே இருக்கணும்ல. அந்த மாதிரி உத்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்ன ராசாத்திங்களா கிளம்பலாமா? எதுவும் டேங்க் ஃபுல்லாக ஆகலையா? நல்லா மேருக்கு மேய்ச்சிங்க. நீ படுத்துட்டாங்க. வா கச்சா, நம்ம கச்சா வர படுக்க எந்திரிக்கா இருக்கா என்னன்னு தெரில. கால் இவ்வளோ நல்லா இருந்தா இரு வரேன், உன் காலை பார்க்குறேன். நல்லா தானே வயக்காடுக்கு இதுக்கு தான் வருதுங்க பாருங்க. இந்த இருக்கா எங்கிட்டாவது ஏதாவது குத்திருங்க, சரியான முள்ளு குத்திருக்குங்க. தடியாக தான் என்னடா சரியாக போகும். அவ்வளோதாங்க, மணி கரெக்டாக இப்போ 4 மணிக்கிட்ட ஆக போகுது. அவ்வளோதான், டேங்க் ஃபுல்லாகிடுச்சு. கிளம்பலாமா பனைமரம்? கிளம்பலாமா வீடு? அப்படின்னா நேராக கம்மா பக்கம் போவோம். இங்கே ஒருத்தியை பாருங்க, எங்கள் அம்மாவை பார்த்தீங்களா? ஒவ்வொரு ஆள்கிட்டையும் போகிறா, கருப்பாக இருக்க ஆடுக்கிட்டே போய் பார்க்குறா. எங்கள் அம்மாவை பார்த்தீங்களா? எங்கள் அம்மாவை காணோமே. யாத்து உங்கள் அம்மா காணோமா? எங்கிட்டு இருக்கா உங்கள் அம்மா? அவங்க ஆளவே காணாமே குட்டியம்மா. இந்த இருக்கா அவருக்கு, அவள் தனியாக மேய்க்கிறா. இப்போ தொல்லை தாக்க வரது அங்கே போய் நின்றுருக்கா. அம்மா காணோமா? இந்த இருக்கா அவர் காட்டுறேன் பாரு. குட்டியம்மா குட்டியம்மா, உன் பிள்ளைய விட்டாடியே. அப்போ திரும்பி கூட பார்க்க மாட்டேன். ஆ கூப்பிட்றா கூப்பிட்றா அவர். அத்தே இப்போ தான் உசுறு வந்துச்சா? இந்த பாரு, ரொம்ப பாசம்டி. கிரேஷே, நான் இங்கேயே ரெஸ்ட் எடுக்க போறியா? சரி பார்த்து பத்திரமா இருங்க, உங்களை நாளைக்கு வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். நீயும் இப்போ மக சுப்பு தாயே, ஏ சிட்டுப்புள்ள நீ தாண்டி என்ன ரெஸ்ட் எடுத்துறீங்களா? ஏ சுப்பு தாயே வா போவான். சிட்டுப்புள்ள ஏய் பர்றா, காதை பாரு. அண்டையும் ஆளும் காது காது தான் உனக்கு டிசைனு நல்லா நரியும் நீ காது டிசைனாக இருக்கு. வா போவான். ஓடியா குட்டியம்மா நீ படுத்துட்ட. வாங்கடா போமுடா, ஓடியா ஓடியா ஓடியா. அவன் போயிட்டான் ஒரு. ஏ உங்கள் அம்மா கூப்பிட்றாடி. ஆத்தே பூச்சை மாப்பிள்ளே, விடு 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 கோகோ, அவ்வளோக்கு முட்டாத. எம்மா முட்டுறாமா, எம்மா முட்டுறாமா, எவ்வளோ முட்டுறாமா. வேறு கோவத்தை பார்த்தியா? பரவாயில்ல, இந்த வரா பாருமா முட்டுமா. பூச்சை பாரு, இப்போ முட்டி அவன் பார்த்துக்கிடுவான். அட்டி ஏற்று முட்டுறா பாரு. இப்போ நீ ஓடு. பரவாயில்ல பூச்சே, உன்னை பார்த்து பயப்படுறாய் பூச்சே. பரவாயில்ல சட்டி, உன் மகளை பாரு, எங்கள் அம்மா இருக்கு, உன் நல்லா பரவாயில்ல, நல்லா பாதுகாக்கிறா பூச்சி. சில நேரத்தில் எல்லாம் ஸ்கைப்பாலோட பரம்பரையில் அப்படித்தான் இருப்பாள். என்ன ஸ்கைப்பால் மகனே வாடா போமா. அவன் நினைப்பான் என்னடா இப்படி வச்சு கொள்றாங்கன்னு. என்னண்ணே எப்படி இருக்கீங்கண்ணே? நல்லா இருக்கீங்களா? ஆள் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என்னண்ணே அவன் பிள்ளைய ஒன்றும் செய்ய மாட்டேன், கார்த்திகெலாம் போக மாட்டேன். என் பிள்ளைய பார்த்தப்பா எங்கிட்ட தூக்கிட்டு போகிறான்றா. உங்கள் அம்மா ரொம்ப பாசமாக தான்டா இருக்கா. உண்மையிலே தூக்கி மூக்கில் வச்சு தூக்கி தூக்கி குரமாத்த குட்டியில் நடக்காமல் கிடந்தான். அதுக்கப்புறம் தான் நடந்தேன். ஒரு 10 நாள் கழிச்சு நடந்தான் பய உள்ள. நான் கூட பொழைக்க மாட்டேன்னு நினச்சேன். லக்கு பயபோல நினைப்பான், கொலகார பயபுலைக்கு எவ்வளோ தூரம் நடக்க விட்டு கொலையாக கொண்டாங்களே. நான் பாட்டுக்கு வீட்டில் காத்தாடி காற்றுல இருக்கவேன், இப்படி வந்து வெயிலும் ஈரத்துக்குள்ளேயும் முள்ளுக்குள்ளேயும் போட்டு கொள்றாங்க பாரு. மூச்சை பாரு. என்னடா இந்த அளவுக்கு வெறிச்சு வெறிச்சு பார்க்குறியா? பாருங்க உன் குளத்தை பார்க்குறியா, முறைச்சு முறைச்சு பார்க்குறியா? உன் பிள்ளை எங்கேயும் போக மாட்டேன். ஆத்தே உன் பிள்ளை கடத்தி போக மாட்டேன் ஸ்கைப்பாலு. இந்த அளவுக்கு அறிவாக இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. போயிட்டு வந்தா சரி வாங்க போவோம். பசங்க கிளம்பிட்டாங்க. இந்த விசில நண்டா பாராட்டுவங்க. பிள்ளைகளை இன்னும் முட்ட மாட்டா, இன்னும் பால் கொடுக்குறா. பூச்சி கூட சில நேரத்தில் முட்டி போடுவா. இவ இன்னும் கூப்பிட்டு பிள்ளைகளை ஆதரித்து முட்டுற பழக்கமே கிடையாது. இதுக்கு முன்னாடி பிறந்த அந்த கிரேசி ஜெசிகா அவங்கள முட்ட மாட்டாங்க. அவள் தான் மொதல் போட்ட 2 குட்டி, அதுக்கிட்ட ஜப்பானு டோக்கியோ, அதுக்கப்புறம் இவங்க 2 பேரா யாரையும் முட்ட மாட்டாங்க. எல்லாம் நம்ம வகுத்துலேருந்து பிறந்தனால அந்த அளவுக்கு அறிவு இருக்குது. சில நேரத்தில் அந்த ஓடுறதெல்லாம் விட மாட்டேன்றான். இவன் நம்ம காலை ஒரு பக்கம் சாச்சாச்சு நடக்கிறா. என்னங்கடா இது, உங்களுக்கு காலில் ஆப்ரேஷன் பண்ணுறதே எனக்கு பெரிய வேலையாக போகுதுல. இந்தா புளிய மரம், இந்தா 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 இங்கே வரும், இந்தா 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 இங்கே வரும் புளிய மரம். உங்களை பிடிச்சி வைக்கிற பெரும்பாடு. யாத்தே காலில் எங்கே இருக்கா? இன்னும் இல்லையே. என்ன இங்கே வந்து படுத்துக்கிட்டீங்க பொசுக்குன்னு? என்ன விட்டு வர மனசு இல்லையா? வாங்க, வேறு வழியில் நம்ம வீட்டுக்கு போகணும்னா அந்த கம்மாவுக்குள்ளே முள்ளை புதிச்சா போகணும். அந்த முள்ளுக்கு பயந்துக்கிட்டு தான் வர மாட்டேன்னு.
அந்த முள்ளுக்குள்ளே போகிறது தான் அவங்களுக்கு அப்படியே ரொம்ப இதாக இருக்கும் போல். வேறு வழி என்ன செய்ய, வாங்க போ. ஏய் முமிச்சே விடு விடு விடு, வன்முறையை கையில் எடுக்கக்கூடாது. வாங்க போவோம், ஓடியா ஓடியா போமா. வேறு படுத்துட்டு வரமாட்டாங்க போல. எங்கே இருக்கா முத்தழகே? கடைசியில் யார் வர்றா முத்தழகு? அவளை பார்க்கவே இல்லை. நிகழ்த்து வரா வரும். இங்கே முத்தழகு அக்னி, அந்த அக்னி முத்தழகு நம்ம திருசாமாங்க எல்லாம் வருவேன். முத்தழகு என்ன கண்டுக்க மாட்டேறா? ஏ திருசாமானே, ஏத்தே ஏத்தே நல்லா ரிக்கி பண்ணி எனக்காரா. இன்ன வரைக்கும் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஜீவராசி வேறு குறையுது. அது வேறு யாரும் இல்லை, நம்ம கருப்பன் தான். கருப்பன் சைட் அடிக்க ஓடி போயிட்டாப்புல. எங்கேன்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் இந்த வயக்காடு வரையில் ஒரு ஆடு இருந்துச்சு. பயவில் அம்மா போகிற இடத்துல கட்டுப்படுத்த முடியுமா ஓடி போயிட்டான். பெருமாண்டி போனாப்புல, டேய் கம்புண்டேன் பசாமல் நின்றுக்கிட்டான் பய உள்ள. அவன் அப்படி இல்லை, நீ முடிஞ்சால் அடித்து பாடுறா பார்த்துக்கிறோம்டா உன்னை அப்படின்ட்டு பயப்பட மாட்டான். நீ சாயந்தரம் போயிட்டு வாடின்னு பார்க்குறேன், என்ன பண்ணுறா முடிஞ்ச தொட்டு பாடுறான்ட்டு அவன் கிளம்பிட்டான். எனக்கு தெரிஞ்சு போய் அவனை பிக்கப் பண்ணுங்க. அவன் எனக்கு தெரிஞ்சு நேராக இருப்பேன். ஏன்னா அங்கிட்டு நாய் இருக்கா, பத்திரமா தான் இருக்கான், இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை முடிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. அதனால் நீங்கள் நைட்டு போய் டின்னரை சாப்பிடுங்க. சாப்பிட்டு கொண்டே பார்க்குறப்ப லைக்காக தட்டி விட்ருங்க. பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்குவா. அது வரைக்கும் உங்களோட சந்திப்பர் நான் உங்கள் வைரம். வீடியோவை யூடியூப் தளத்தில் பார்க்கவும். guluvu தொலைக்காட்சி, அதை மறந்துடாதீங்க. ரைட்டா, டாடா பாய்.